தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல் முற்றிலும் நம்பகமான இவைகளெல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது. உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டிருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் வசனம் பதினொன்றில் இதை குறித்து நாம் வாசிக்கிறோம். எது முற்றிலும் நம்பகத்தன்மையுடையது? வரலாற்று பதிப்புகளில் அநேகருடைய சுயசரிதைகள் எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது ஒருவர் உயிரோடு இருக்கும் பொழுது அவர் மரித்த பின்பாதாக அவர்களை பற்றி யாராவது எழுதுவார்கள், அல்லது தன்னை பற்றி தானே எழுதின சம்பவங்கள் எல்லாம் இருக்கிறது. அதில் பெரும்பாலும் அவர்கள் எழுதும்போது தன்னுடைய தவறுகளை, பெரிய தவறுகளை வெளியே சொல்லுவதே கிடையாது. அவர்கள் என்னென்ன முக்கியமான தவறுகள் மற்றவர்களுக்கு இழைத்திருக்கிறார்கள் என்பதை அங்கு அவர்கள் பதிவு செய்வது கிடையாது. எல்லோர்களும் உதாரணமாக சொல்லணும்னா, ஒருவேளை நம்மளை பற்றி நாமளே எழுதணும் அப்படின்னா கூட நம்ம செஞ்ச மோசமான தவறுகளை நாம் எழுத மாட்டோம். இதுதான் யதார்த்தமான உண்மை. அதை முடிஞ்ச அளவுக்கு மறைக்க தான் பார்ப்போம். நம்ம நல்லவங்க அப்படின்றத ப்ரொஜெக்ட் பண்ண தான் பார்ப்போம் மக்கள்கிட்ட. வரலாற்றில் ஒரு சில தலைவர்கள் சும்மா ஒரு பேர், ஒரு ஐடென்டிஃபைக்காக நான் சொல்கிறேன். உதாரணமாக சொன்னால் ஐயா காந்தியடிகளாக இருக்கட்டும், பெருந்தலைவர் காமராஜராக இருக்கட்டும், இல்லை மன்னர்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் the great அலெக்சாண்டராக இருக்கட்டும் சரி, அல்லது நெப்போலியன் போன்ற இந்த மாதிரி பல நபர்கள் இருக்கிறார்கள். எல்லோரை குறித்தும் நம்ம செய்திகள் கேட்கும்போது அவர் வீரமானவர்கள், இப்படியானவர்கள், அப்படியானவர்கள்னு சொல்லி தான் நம்ம என்ன பண்ணுறோம், தொடர்ந்து அவர்களை பற்றின செய்திகளை கேட்கிறோம். யாராவது ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு சில விமர்சனங்களை அவர்கள் மீது வைக்கும்போது இப்படியும் இருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம யோசிப்போம். ஆனால் புத்தகத்தில் இருக்கிறது தான் பெரும்பாலும் நம்ம படிச்சிருக்கிறதுனால நம்ம அதை நம்புவோம். அதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவங்கள பற்றி நல்ல காரியங்களை பற்றி மட்டும்தான் அதில் எழுதப்பட்டிருக்கும். அது மூலியமாக நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்குவோம். ஆனால் வேதாகமம் முற்றிலும் நம்பகத்தன்மை உடையது என்பதற்கு வேதாகமே முழு சான்றளிக்கிறது. வேதாகமம் எப்படி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேதாகமே ஒரு சான்று கொடுக்குது. தேவ பரிசுத்தாவினால அந்த வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேத வசனத்தை நம்ம என்ன பண்ணோம், கடந்த சில தினங்களாக நம்ம படிச்சுக்கிட்டு வரோம். லூக்கா இதை எழுதும்போது கூட இதை ஒழுங்காக எழுதுவது எனக்கு நலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கூட என்ன பண்ணுறாங்க, பதிவு செய்து வைத்திருக்கிறத நம்ம பார்க்க முடியும். வேதாகமத்துடைய வரலாற்று சம்பவங்களை பலர் கட்டுக்கதைகள், பொய்யானவை அப்படின்னு சொல்லியெல்லாம் என்ன பண்ணுறாங்க, வாதாடக்கூடிய ஒரு விஷயங்களெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். ஆனால் பரிசுத்த தேவனால் கொடுக்கப்பட்ட பரலோகத்தினுடைய செய்தி என்று சொல்லி வேதாகமே அதற்கு சான்றளித்திருக்கிறத நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சம் முன்னாடி பார்த்தோம். மக்களை ரட்சிப்புக்கு ஏதுவாக வழி நடத்தும் விதத்துல பரிசுத்த வேதாகமம் கர்த்தரால் வழி நடத்தப்பட்டு எழுதப்பட்டிருக்கு அப்படின்றதான் உண்மையான ஒரு விஷயம். உதாரணமாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், வேதாகமத்தில் உள்ள எழுதப்பட்டுள்ள நபர்கள் தவறு செய்தவர்களும் இருக்கத்தான் செய்தார்கள். அவர்களுடைய தவறுகளையும் அந்த வேதாகமம் பதிவு செய்திருக்கிறது என்பதுதான் ஒரு முக்கியமான நம்பகத்தன்மையை ஏற்படுத்துகிறது. நான் தான் சொன்ன ஆரம்பத்திலேயே, ஒரு புத்தகம் எழுதுறாங்க தன்னை பற்றி அப்படின்னு சொன்னால் அதில் என்ன பண்ண மாட்டாங்க, எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய தப்பை எழுதவே மாட்டாங்க. ஆனால் நீங்கள் வேதாகமத்தில் மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், அதை நீங்கள் பார்க்க முடியும். ஒருத்தங்க உதாரணமாக சொன்னால் ஆபிரகாமாக இருக்கட்டும், மோசையாக இருக்கட்டும், பவுலாக இருக்கட்டும், இவங்களுக்குள்ள ஒரு சின்ன சின்ன வீக்னஸ்லாம் இருந்துச்சு. அதை கூட என்ன பண்ணியிருந்தாங்க, வெளிப்படையாக இந்த வேதாகமத்தில் அவங்க தேவ ஆவியினால் தூண்டப்பட்டு எழுதி இருக்கிறாங்க அப்படின்றதான் யதார்த்தமான ஒரு உண்மை. ஒரு சின்ன ஒரு ரெஃபரன்ஸ்க்காக நான் ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன். குரானில் நான் ஒரு வார்த்தையை படித்தேன். அது எனக்கு வந்துட்டு என் பைபிள் மேலே இன்னும் ஒரு நம்பிக்கையை அது கொடுக்குற அளவுக்கு அந்த வார்த்தை அவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ பைபிளை விமர்சிக்கிறோன்ற பேரில் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குற அளவுக்கு அவங்க ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், அது தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு குரான். அதில் முன்னுரையில் அவங்க கொடுத்துருக்கும் போது என்ன வார்த்தைகளை பயன்படுத்தியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால், வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த தாவீது, மோசே, இந்த பா தப்பு செய்தவர்களை பற்றி வேதாகமத்தில் ஒரு சில நபர்கள் இருக்கு, பிரபலமான எழுத்தாளர்களும் கூட அவர்களுடைய வாழ்க்கையில் செய்த அவங்க தப்பை கூட இந்த வேதாகமம் சுட்டி காமிக்குது. அவங்க வந்துட்டு தப்பானவங்கன்னு சொல்லிட்டு இந்த வேதாகமம் சொல்லுது. ஆனால் நாங்கள் அப்படி சொல்கிறது கிடையாது, அவங்கள நல்லவங்களாகவே நாங்கள் சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்க எழுதியிருக்கிறாங்க. ஆனால் பைபிள் அப்படி சொல்லலை, அவங்க செய்திருந்த தப்பையும் சொல்லுது, அந்த தப்பை உணர்ந்து அவங்க மனம் மாறின விஷயத்தையும் இந்த பைபிள் சொல்லுது. இதனால தான் பைபிள் நம்பகத்தன்மை உடையது என்பதற்கு மற்ற புத்தகங்கள் மூலியமாக நாம் நம்முடைய வேதாகமத்தை நம்புவதற்கு கூடுதலான ஒரு சான்று கிடைக்குது. அந்த ரெஃபரன்ஸை நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் அதனுடைய ஃபோட்டோவை நான் இந்த வீடியோவோட கடைசியில் நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய வேதாகமம் ரொம்ப பரிசுத்தமானது மட்டும் இல்லைங்க, ரொம்பவும் நம்பக்கூடிய அளவுக்கு அதனுடைய வார்த்தைகள் உண்மையாக பரிசுத்தாவியினால் எழுதப்பட்டதா அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஒரு சான்று நமக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கு நம்ம தேவனுக்கு நன்றி சொல்லணும். வேதாகமத்தின் மீது இன்னும் நம்பிக்கையாக இருப்போம். இன்றைக்கான மருத்துவ செய்தி, தொட்டாச்சினிங்கியோட இலையை எடுத்து அதை அரைச்சி தயிரோட நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வயிற்று கடுப்புன்னு சொல்லுவாங்க, அது எல்லாம் முற்றிலுமாக குறையும். ஸோ இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். மீண்டும் நாளைக்கு தெய்வீக ஆற்றல் மூலமாக உங்களை சந்திக்கிறேன். ஆமென்.